உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் க்ளீன் ஸ்ரீலங்கா மாதிரி க்ளீன் யாழ்ப்பாணம் அப்படின்ற தலைப்பில் இந்த செய்தி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். க்ளீன் யாழ்ப்பாணம், சரி, இது சம்பந்தமாக அண்மையில் நேற்று முந்தின நாள் வெளியில் போகின்ற பொழுது நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. கடந்த யாழ்ப்பாண அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் அல்ல பிரதேச சபையினுடைய செயலாளர்கள் யாழ் டிசிசி கூட்டத்தில் வந்து நின்று தங்களுடைய அதிகாரங்கள், தாங்கள் தான் மக்களினுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு சொல்லி துள்ளி குதித்தமை, தங்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள், இதனால் முரணான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கட்சிகளினுடைய தவிசாளர்கள் இன்னொருவரை வந்து வெளியே போகின்றது, வாயை மூடுன்றது, இப்படியான வார்த்தை பிரயோகங்கள், இங்கே வந்து இந்த தவிசாளர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை, இவர்கள் எப்படி உள்ளே வந்தார்கள் அப்படின்ற விஷயங்கள், இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே பேசினேன். ஆனால் இந்த தவிசாளர்கள் உள்ளே வரலாமா வரக்கூடாதா அப்படின்றதுக்கு பாராளுமன்ற சட்டப்படி இருக்கின்ற விவரங்கள் தகவல்களை வந்து எங்களுடைய அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலி அதில் வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார், என்ன சட்டத்தின்படி இவர்கள் வரலாமா வரக்கூடாதா அப்படின்ற விஷயத்தை. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பா பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் இங்கே டிசிசி கூட்டத்துக்கு வரவ கூடுமா வரக்கூடாதான்றதை தாண்டி அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறது, அவர்களுடைய சபை நாகரிகம் என்று ஒன்று இருக்கிறது. ஒருவர் கதைக்கின்ற பொழுது என்னத்தை கதைக்கணும் அப்படின்ற விஷயங்கள், தங்களுடைய தகுதிக்கு மீறி கதைக்கிற விஷயங்கள், இப்படியான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிறது. அதை மீறி ஒரு டிசிசி கூட்டத்தினுடைய தலைவர் என சொல்லப்படுபவர், அவருக்கு இருக்கக்கூடிய தகுதிகள் என்னென்ன தகுதிகளின் அடிப்படையில் தான் அவர் டிசிசி கூட்டத்தினுடைய தலைவராக வரலாம். ஆனால் இவர் அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சராக இருக்கிற பொழுது அவரை வந்து குறிப்பிட்ட டிசிசி கூட்டத்துக்கு அவர் வந்து வருவதாக இருந்தால் அவருக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினுடைய பங்களிப்பு இருக்கின்ற பட்சத்தில் அதை மட்டுமே பேச முடியும். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அல்லாத ஒரு அமைச்சர். அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார் தன்னுடைய வலியொலி பக்கத்தில். அதை மீறி வீதிகள் சம்பந்தமான நகர சபை அல்லது வந்து பிரதேச சபை என்னென்ன செய்ய வேணும் அப்படின்ற விஷயங்கள் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற டிசிசி கூட்டங்களில் பேசப்பட்ட பொழுது, எங்கட வேலை எங்களுக்கு தெரியும், நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி இப்போ நகர சபை உறுப்பினர்கள் அல்லது வந்து பிரதேச சபையினுடைய தவிசாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை கேட்ட பொழுது அங்கிருந்த இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கறது மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது, மற்றபடி பதில் சொல்லாத பட்சத்தில் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ற விஷயங்கள் சொல்லப்பட்டது. இது சம்பந்தமான சட்ட விவரங்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவருடைய வலியொலியில் சொல்லியிருக்கிறார். என்னென்ன சட்டங்கள், யார் யார் எப்படி பேசலாம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்னென்ன கேள்விகள் கேட்கலாம், அதுக்கு தவிசாளர்கள் அந்த இடத்துல வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை அசிங்கப்படுத்துகின்ற நோக்கத்தில் தான் அவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து அவருடைய வலையொலியில் பாய்ந்திருக்கிறார். சரி, இந்த விஷயங்கள் ஒரு புறம் இருக்க, இந்த பாதீனியம் சம்பந்தமான பிரச்சனை தொடர்ச்சியாக பாராளுமன்ற டிசிசி கூட்டத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருந்தார். கடந்த டிசிசி கூட்டத்திலே நட நடைபெற்ற விஷயம் வந்தது. அதில் வந்து நாங்கள் பாடசாலை மாணவர்களுக்கு வந்து விளக்க உரை கொடுத்துருக்கோம், அங்கே கொடுத்துருக்கோம், இங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி செலவின கணக்குகள் காட்டப்பட்ட பொழுது எந்த பாடசாலை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது விவசாயத்துறையினர் வாயை மூடிக்கொண்டிருந்த விஷயங்கள். அதுக்கப்புறமாக கடந்த டிசிசி கூட்டத்தை விட அதுக்கு முதல் நடந்த டிசிசி கூட்டத்தில் பாதினியம் ஒழிப்பது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை, பாதினியம் இருந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி விவசாயத்துறையினுடைய செயலாளரோ யாரோ சொல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எழுந்து இல்லை, பாதினியம் அப்படின்றது வந்து எத்தனையோ ஆண்டாண்டு காலமாக இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை, விவசாயிகளுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை, அதை நீங்கள் கட்டாயம் அளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனையை வந்து சொல்லியிருந்தார். இதுகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரையும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது வந்து எந்த ஒரு அரசு அதிகாரிகளோ கேட்காத பட்சத்தில் எல்லாருமே வாயை மூடிக்கொண்டு ஐஸ் அடிக்கின்ற வேலை அல்லது வந்து ஈஸியாக தங்களுடைய வேலைகளை கடந்து போயிருந்தார்கள். அண்மையில் இப்போ கடந்த ஒரு வருடமாக இந்த டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வருகைக்கு பின்னர் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்கின்ற பொழுது திருப்பி டாக்டர் அர்ச்சுனாவை பைத்தியக்காரன் அப்படின்றது அல்லது வந்து அவரை தகாத வார்த்தைகளில் பேசுவது இப்படி கேட்டாலும் அவரும் நீ என்னத்தை வேணுமென்றாலும் சொல்லு, நீ இந்த பக்கம் அடித்தா நான் மற்ற பக்கம் கிணத்தை காட்டுறேன்னு எவ்வளோ பேர் என்ன சொன்னாலும் அவர் மக்களுடைய பிரச்சனைக்காக தனியொருவனாக நின்று போராடுகிற விஷயம் உண்மையில காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினம் தொடர்ச்சி இரண்டு மூணு நாட்கள் வழிகா வழியல்ல யாழ் யாழ்ப்பாணத்தை அண்டிய பகுதிகளில் தெரிகின்ற பொழுது யாழ்ப்பாண வீதிகளில் இருக்கின்ற புல்லுகள் இருக்கிறது. இந்த கே கே ரோட்டில் போனீங்கன்னு சொன்னால் சுண்ணாத்து கங்கால ஒரு சில இடங்களில் வந்து பிரதேச சபை உறுப்பினர்கள் புல் சேர்க்கிறார்கள். அதே மாதிரி சில சில வீதிகளில் இருந்த கஞ்சல்கள் குப்பைகள் காணவில்லை. சில கே கே ரோட்டில் சில இடங்களில் இருந்த கஞ்சல்கள் குப்பைகளை காணவில்லை. அதே மாதிரி சில இடங்களில் கஞ்சல்கள் குப்பைகள் கிடக்கிற இடங்களில் வீதியில் வந்து நெருப்பு கொளுத்தப்பட்டு விட்டமை. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் காட்டுந்த காட்டினார் காக்கா தெருவா காக்கா வீதி அந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகள் துர்நாற்றமாக இருக்கிறது. ஆனால் வீதியில் இந்த குப்பைகள் அகற்றப்பட்டிருக்கின்றமை இப்படியான விஷயங்கள். அது மட்டும் சில இடங்களில் நல்லூர் பகுதிகளில் போனீங்கன்னு சொன்னால் நல்லூரில் அண்மையில் திருவிழா ஆர்வமாக இருக்கிறதா என்ன தெரியும், அந்த பகுதிகள் அந்த கான் காணுகள் வீதி காணுகள் அதாவது வந்து எல்லாமே வந்து துப்புரவு செய்யப்பட்டிருக்கின்றமை இதுகள் எல்லாமே வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்குது. இது இவ்வளவு நாளும் செய்யாத இந்த மாநகர சபை ஊழியர்கள் அல்லது பிரதேச சபையினுடைய ஊழியர்கள், அதனுடைய தவிசாளர்கள், இப்போ தான் பதவியேற்றிருந்தாலும் தொடர்ச்சியாக ஏற்கனவே இருந்த தவிசாளர்கள், பிரதேச சபையினுடைய செயலாளர்கள் அல்லது பிரதேச சபையினுடைய ஊழியர்கள், நகர சபையினுடைய ஊழியர்கள் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை தொடர்ச்சியாக செய்யவில்லை. ஆனால் சம்பளம் ஒழுங்காக வழங்கப்படுகிறது, அவர்களுக்கான வேதியங்கள் எல்லாமே கொடுக்கப்படுகிறது. வேண்டுகின்ற சம்பளத்துக்கு இதுவரையும் வேலை செய்யவில்லை. கேள்வி கேட்க வருகின்றவனை வந்து குற்றவாளி என சொல்லிவிட்டு இப்போ வந்து நாங்கள் நல்ல புள்ள மாதிரி வீதிகளை ஒது ஒதுக்கி துப்புரவாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எங்கெங்கே எந்தெந்த இடங்களில் வந்து கஞ்சல் குப்பைகள் கிடக்கிறது அப்படின்ற விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களில் ஒரு சில சகோதரர்கள் எடுத்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இளங்குமரனும் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து சொன்ன விஷயம், இந்த மாநகர சபை, யாழ் மாநகர சபை வந்து பார்த்தீங்கன்னா குப்பை கூலங்களை வந்து மூடி, அதாவது வந்து கொண்டு போகின்ற கழிவுகளை கொண்டு போகின்ற பொழுது மூடி கொண்டு போகாமல் அவைகள் எல்லாமே வந்து காற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் சிந்துகின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பேசப்பட்டது. இளங்குமரன் சுட்டி காட்டியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனாவும் சுட்டி காட்டியிருந்தார். சுட்டி காட்டியிருந்தாலும் அதையும் மீறி இப்போ யாழ் மாநகர சபையினுடைய வாகனங்கள் வீதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குப்பைகளை வந்து ஏற்றி கொண்டு கொட்டி கொண்டு தான் போகிறார்கள். இதுக்கு வந்து யார் பதில் சொல்வது, யார் இதனை கேட்பது அப்படின்ற ஒரு பிரச்சனை தொடர்ச்சியாக பேசுபொருளாக இருக்கிறது. ஆனாலும் அங்காங்கே அங்கங்கே ஒவ்வொரு சில வீதிகள் துப்புரவு பணிகள், துப்புரவு ப பணியாளர்கள் வந்து துப்புரவு செய்கிறார்கள் அப்படின்றது வந்து மிக மிக காணக்கூடியதாக இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் வந்து அண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய மாநகர சபையினுடைய கூட்டத்தில் வந்து இப்போ பேசப்பட்ட விஷயம், இந்த நல்ல குப்பை, கூடாத குப்பை அல்லது வந்து உக்குகின்ற குப்பை, உக்காத குப்பைகளை வந்து மக்கள் பிரித்து தருவதில்லை அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணம் அல்லது வடபகுதி மக்கள் வந்து ஓரளவுக்கு படித்த சமுதாயத்தினர் அல்லது இலகுவாக விளங்கக்கூடிய சமுதாயத்தினர் தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான இந்த விஷயத்தை வந்து தெளிவூட்டல் ஊடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கருத்தரங்கோ அல்லது வந்து ஒரு நோட்டீஸை அடித்து ஒவ்வொரு வீடாக கொடுத்தோ ஏதோ இலகுவான வழியில் அவர்களுக்கு புரிகின்ற வகையில் அதனை புரிய வச்சு அதை வந்து இலகுவாக இந்த உக்குகின்ற குப்பைகள், உக்காத உக்காத குப்பைகள் என பிரித்து அதை அவற்றை எடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் அவற்றை வந்து இந்த மாநகர சபையோ அல்லது பிரதேச சபைகளோ வந்து இவ்வளவு பணத்தை செலவழித்து செய்கின்றவர்கள், இவ்வளவு பணத்தை கொட்டுகின்றார்கள் இந்த துறைக்காக. ஆனால் இந்த விஷயங்களை வந்து ஏனோ இன்னமும் கணக்கெடுக்காமல் இருப்பது அல்லது வந்து இந்த ஒரு விழிப்புணர்வுகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது வந்து அவர்களுக்கு இலகுவான காரியம். ஆனால் அதை வந்து கணக்கெடுக்காமல் இருப்பது என்னென்னு தெரியல. ஆனால் அண்மையில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் சொன்ன ஒருவர், விவசாயத்துறை யார் ஒருவர் சொல்லியிருந்தார், மக்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது கஷ்டம் அப்படின்னு சொல்லி. வடபகுதி மக்களுக்கு தான், எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய வடபகுதி மக்களுக்கு வந்து இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இலகுவான விஷயம். உக்குகின்ற குப்பைகள், உக்காத குப்பைகளை வந்து பிரித்து தாங்கன்னு சொன்னால் இலகுவாக புரிஞ்சு கொள்வார்கள். எங்களை தமிழர்களுக்கு தான் புரிந்துணர்வே கூடவா இருக்கும். ஆனால் அவர்களுக்கு புரிந்துணர்வு இல்லாத மாதிரி சொன்ன விஷயங்களும் வந்து காணக்கூடியதாக இருந்தது.
எது எப்படியாக இருந்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வச்ச புள்ளி இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோலம் போடப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் ஒரு சில இடங்கள் அழகாக படுக்க படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில இடங்கள் அழகுபடுத்தப்படுறதுக்கு தயாராக இருக்கிறது. இப்படியான விஷயங்களை காணப்படுது. ஆனாலும் இன்னும் ஒரு சில பிரதேச சபைகள் வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளை கொண்டு அப்படியே கொட்டி விடுகின்றன. அந்த இடங்களில் கால்நடைகள் சாப்பிடுகின்ற விஷயங்கள், கால்நடைகள் அந்த குப்பைகளை சாப்பிடுகின்றது, அந்த பொலித்தீன் பைகளை கால்நடைகள் சாப்பிடுகின்ற பொழுது அது வயிற்றுக்கு போன்ற அது அவைகள் இறப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. இதை இந்த இன்னும் ஒரு சில மாநகர சபை ஊழியர்கள் புரிந்து கொள்ளாமல் செய்கிற விஷயங்கள், இதற்காகவும் அடுத்தடுத்த கட்டங்கள் நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் டிசிசி கூட்டத்திலேயோ எங்கெங்கு பேச வேணுமோ அங்கங்கே பேசுவார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்னு சொன்னால், தனி ஒருவனாக நின்றார் போராடுகின்ற பொழுது எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வதற்கு இன்னமும் வடபகுதியில் இருக்கின்ற ஒரு சிலர் இந்த ஊ அல்லது வந்து ஊழல்களுக்கு ஆதரவாக இருக்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சப்போர்ட் பண்ணாதான் இருக்கிறார்கள். ஊழலுக்கு ஆதரவாக இருப்பவர்களாக வந்து டாக்டர் அர்ச்சுனாவை எதிர்ப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். அதையும் வந்து இந்த வழியில் பதிவிடத்தான் வேணும் என்று சொன்னால், ஊழலுக்கு எதிராக இருப்பவர்கள் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக இருப்பார்கள். எவரவர் ஊழலுக்கு ஆதரவாக அல்ல தங்களுக்கு அதனால் வந்து ஏதாவது ஒரு லாபம் கிடைக்கின்ற பட்சத்தில் அதுக்கு சாதகமாக தான் அநேகமானோர் பயணிக்கிறார்கள் அப்படின்றது வந்து இங்கே கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. சந்தோஷமான விஷயங்கள், ஒரு சில இடங்கள் வீதிகள் துப்புரவாக்கப்பட்டு விட்டன, மீதி இடங்களும் துப்புரவாக்கப்பட்டால் மிக சந்தோஷம். பார்க்கலாம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய நடவடிக்கைகள் அடுத்த கட்டங்கள் எப்படியாக இருக்கும், அல்லது வந்து இது சம்பந்தமாக அவர் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க போகிறார் அப்படின்னு நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.